ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து சிம்பிளான முறையில் கனவை பிரட்டல் எப்படி செய்தனான்னு செய்து காட்ட போகிறோம். நான் இன்றைக்கு வீட்டை சமைச்ச சாப்பாடு இதுதான். அது எப்படி செய்தனான்னு ஒரு வீடியோவை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். அதுக்கு வந்து கணவாய்க்கில் வந்து தேவையான அளவு உப்பு, உரைப்புக்கு ஏற்ற அளவு தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுனா இஞ்சி பவுடர், உள்ளி பவுடர், வெங்காய பவுடர் எல்லாத்தையும் போட்டுட்டு கலந்து ஒரு அரை மணத்தியால் மூடி வைக்க போகிறோம். இப்போ வந்து அரை மணத்தியாலத்துக்கு பிறகு சமைக்க சட்டியில் போட்டு பிரட்டி எடுக்க எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்றும் போடல. அந்த பிரட்டி வச்ச கணவாயை சட்டியில் போட்டு அந்த வதக்கேக்க அந்த கணவாயில் இருக்கிற அந்த தண்ணியிலே அவிஞ்சு வறண்டு வரும். அந்த கட்டத்தில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு சொட்டு எண்ணெயும் விட்டுட்டு அந்த எண்ணெயில் அந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே வறண்டு பொரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ கணவாயெல்லாம் கணக்கு அவிஞ்சு வறண்டு வந்தால் பிறகு கடைசியில் தேசிக்காய் புளி விடுங்க. அடுப்பை நிப்பாட்டிட்டு தேசிக்காய் புளி விட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விடணும். இன்றைக்கு இதுதான் சாப்பாடு, கனவாய் பிரட்டல். அதோட வந்து உருளைக்கிழங்கு பிரட்டல். உருளைக்கிழங்கு பிரட்டல் வீடியோ வேணுமானாக்கள் நான் முன் முந்தி போட்ட வீடியோஸில் போட்டிருப்பேன் இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் எப்படி செய்கிறேன்ட்டு. வேணுமானாக்கள் அதில் போயிட்டு பார்க்கலாம். என்னதான் விதவிதமாக சமைச்சாலும் அந்த கறி சட்டியில் போட்டு பிரட்டி சாப்பிட்ற டேஸ்ட் வராது. என்ன சமைச்சு வச்ச கறியை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த சட்டியில் வந்து அந்த வெள்ளை சோறை போட்டு பிரட்டி சாப்பிட சும்மா வேறு லெவலாக தான் இருந்துச்சு. நீங்களும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி சிம்பிளான முறையில் செய்து பாருங்க. கட்டாயம் மறக்காமல் கறியை நிப்பாட்டிட்டு தேசி காப்பளி விடுங்க. அந்த தேசி காப்பளி விடுறதான் அந்த டேஸ்ட்டையும் வாசத்தையும் கொடுக்கும். நல்லா இருந்துச்சு. நீங்களும் பிடிச்சிருந்தா செய்யுங்க.